வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சிவன் அருளை முழுமையாக பெற நாளை புதன் பிரதோஷத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொன்னால் போதும். நாளை வரவிருக்கும் புதன் பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. நம்முடைய வாக்கு பலிக்கவும், சொல்லும் வார்த்தையை பிறர் கேட்டு நடக்கவும், புத்தி கூர்மையை பெறவும், அறிவு நாணத்தை அதிகரிக்கவும் புதன் பகவானுடைய அனுகிரகம் தேவை. நாளை வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு புதன் பகவானையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் ஒரே நாளில் இரண்டு பெரிய வரங்களை நம்மால் பெற இயலும். பெருமானை நினைத்தாலே மோட்சம்தான். அப்பேற்பட்ட இந்த நாளில் அவரை நினைத்து விரதம் இருந்து வழிபடும் பொழுது வாழ்வில் எல்லா இன்பங்களையும் வளமான வாழ்க்கையையும் பெறலாம். அப்பேற்பட்ட பிரதோஷம் வரும் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வகையில் நாளை புதன் பிரதோஷமும் அதிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரதோஷ நாளில் பலரும் சிவபெருமானை ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது முறை. அப்படி வழிபடும் நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் அவருடைய அருளை முழுமையாக பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன மந்திரம், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை எல்லாம் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் அறிந்து கொள்வோம். இந்த மந்திரத்தை சிவாலயத்தில் பிரதோஷ வேளையில் அவரை தரிசனம் செய்த பிறகு சொல்ல வேண்டும். ஆலயம் சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாதேவ தீமஹே தன்னோ ருத்ர பரோசதயாத் என்ற இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்க வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் அல்லது பிரதோஷ நேரத்தில் வெளியில் இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை வீட்டில் ராகு காலம், யமகண்டம் இந்த இரண்டு நேரத்தையும் தவிர்த்து மற்ற நேரத்தில் பதினோரு முறை சொல்லுங்கள். நிச்சயம் அதற்கான பலனும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் நேரத்தில் வீட்டில் ஸ்படிகலிங்கம், நந்தி சிலை போன்றவற்றை வைத்திருப்பவர்கள் மஞ்சள் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தால் இன்னும் பல விசேஷமான பலன்களை பெறலாம்.
நாளை நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்து சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற்றுக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.